வணக்கம். இன்றைக்கி வந்து பாசி பயிர் வச்சு முந்திரி கொத்து செய்ய போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, நல்லா சிகப்பாக நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துட்டோம். அது ஒரு தேங்காய் வறுக்க போகிறோம். இப்போ தேங்காய் வறுக்கலாம்.
தேங்காய் எங்களுக்கு கொஞ்சம் வைங்க.
தேங்காய் வந்து நல்லா வாசனை வர வர வறுத்தாச்சுப்பா. ஒரு 100 கொள்ளு அதையும் வறுத்து எடுத்துடலாம். நல்லா படபட படபடன்னு பொரியும். அதே மாதிரி பொரிய வச்சிடலாம். கொள்ளு வந்து நல்லா வறுத்துட்டு பாருங்கள், திரைக்குது பாருங்கள். இதே மாதிரி நல்லா பொரியணும். கொள்ளு வந்து நல்லா கொழுப்பை குறைக்கும். இப்போ வந்து அரிசி வறுத்துடலாங்க. ஒரு 100 கிராம் அரிசி, 2 ஏலக்காவை அரிசி கூட போட்டு வறுத்துடலாம். இப்போ எள்ளு போட்டுடலாம். ஒரு 4 ஸ்பூன் எள்ளு. நம்ம எல்லாம் வறுத்துட்டோம். என்னெல்லாம் வறுத்துக்கோன்னா பாசிப்பயிறு, அரிசி, கொள்ளு, எள்ளு, தேங்காய் எல்லாமே நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் போட போகிறோம். எல்லாம் போட்டு ஆறுன பிறகு மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரலாம். நம்ம கருப்பட்டி பாவு உருக்கி எடுத்துருக்கோம். 1/2 கிலோ பருப்பு, 100 கிராம் கொள்ளு, 100 அரிசி, ஒரு அரை முறி தேங்காய் எல்லாம் வறுத்து போட்டு ஏலக்காய் சுக்கு போட்டு பொடிச்சிட்டோம். நல்லா சூப்பர் வாசனையாக இருக்குது. இப்போ வந்து கருப்பட்டி பாவு எடுத்துருக்கோம். கருப்பட்டிலையும் செய்யலாம், வெல்லத்துலேயும் செய்யலாம், சர்க்கரையிலையும் செய்யலாம். நம்ம வந்து பொடிச்ச மாவு இதில் வந்து நம்ம ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, சிறு சூடாக ஊற்றிக்கணும். நம்ம வந்து இந்த மாவு உருண்டை வெல்லம் போட்டு, வெல்லம் கருப்பட்டி எதுனாலும் போட்டுக்கலாம். நான் கருப்பட்டி போட்டுட்டேன். நம்மளுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸு உருட்டிட்டு வரலாம். ஒரு 5 நிமிஷம் மாவை கிண்டி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து அந்த உருண்டையை முக்கி போடுறதுக்கு மாவு கரைக்க போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு மைதா மாவு. இல்லை வெறும் மைதா மாவுலேயும் செய்யலாம், பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு. திங்கும் போது நல்லா பொறு பொறுன்னு இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா. இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி தோசை மாவு அளவுக்கு நம்ம கரைச்சி எடுக்கணும்.
நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த உருண்டை உருட்டிட்டோம் பாருங்கள். இதை வந்து நம்ம மாவில் முக்கி போட போகிறோம். கொத்து கொத்தாக போடணும். மூணு மூணாக போட்டு போட்டால் தான் முந்திரி கொத்து. இப்போ பாருங்கள், அப்படி மூணு மூணாக போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இது இப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படி இந்த கொத்து கொத்தாக இருக்க போய் தான் முந்திரி கொத்து. இங்கே பாருங்க, பொரிச்சாச்சு பாருங்க, வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்க, செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை. அஸ்ஸலாமு அலைக்கும்.